நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காக்கும் கடவுளாகிய கிருஷ்ண ஜன்மாஷ்டமி, கண்ணன் பிறந்த புனிதமான நாள். நான் மிகவும் ஆனந்தத்துடன் அந்த நாளுக்காக காத்திருந்தேன். அது வந்தது. என் குழந்தை பருவத்திலிருந்தே அவரது அனைத்து லீலைகளையும் கேட்டிருந்ததால் நான் கிருஷ்ணரை மிகவும் நேசிக்கிறேன். எனவே அந்நாளில் பிறந்த நாளை கொண்டாட தயாராகத் தொடங்கினேன். நான் நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து அவருக்கு பிரசாதம் வழங்கி அவரது பாதச் சுவடுகளை வரைந்து நிறைய பஜனைகளை பாடினேன். அவர் என்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாததால் நான் அவருக்கு மிகவும் நன்றியுள்ளவராக இருக்கிறேன். தேவைப்படும் நேரங்களில் அவர் எனக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்துள்ளார். நான் எப்போதும் ஒரு நேரடி அற்புதத்திற்காக ஏங்கினேன். அன்று நான் குத்துவிளக்கு ஏற்றி என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் அளிக்க பரம் ஜோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். அந்த புனிதமான தருணத்தில் வானங்கள் தாங்களாகவே சுவாசிப்பது போல் தோன்றியது. ஏனென்றால் தெய்வம் இடியுடன் அல்ல, ஆனால் நான் எடுத்த புகைப்படத்தில் மென்மையான ஒளியில் இறங்கியது. அந்த பிரகாசமான ஒளியில் கிருஷ்ணரின் சிறிய வடிவம் வெளிப்பட்டது. நட்சத்திரங்களைப் போல மின்னும் கண்கள், விடியற்காலையைப் போல மென்மையான புன்னகை மற்றும் அவரது ஒளிரும் நகைகள். என் உள்ளம் கனிந்து வணங்கியது. என் ஆன்மா அந்த பவித்திரமான முன்னிலையில் நித்தியத்தின் தொடுதலை உணர்ந்தது. மடிந்த கால்களுடனும் நடுங்கும் உதடுகளுடனும் நன்றியுணர்வு ஒரு நதியைப் போல பாய்ந்தது. எல்லையற்ற பரம்ஜோதி ஒளியில் குழந்தை வடிவத்தில் தோன்றத் தேர்ந்தெடுத்த அற்புதத்திற்கு நன்றிகள். பகவான் கோபால கிருஷ்ணரின் தரிசனத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். ஹரே கிருஷ்ணா. ஜெய் போலோ ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். கமலா ஜி, சேலம், தமிழ்நாடு.